அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து நிரந்தர தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்திரம் கொஞ்சம் பெருசாக தெ இருக்கிற மாதிரி தெரியும், வேறு ஆப்ஷன் கிடையாது. எனக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், எனக்கு வசிய முறைகள்லாம் பயன்படுத்துகிறேன், ஒர்க் அவுட் ஆகுது, ஆனால் கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்கு மேலே ஆக மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுற நண்பர்கள் தோழிகளுக்கு இந்த வசிய முறை நிச்சயமாக கை கொடுக்கும். எளிமையான வசிய முறையாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா நிரந்தர தீர்வு கிடைக்கும். வேறு வசிய முறைகள் நீங்கள் கையாள வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வசிய முறை. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர், உங்கள் கையில் பேனா இருந்தால் போதும். பேப்பர் பிளெயின் கலராக பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. யூஸ் பண்ண பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் இருக்கிற பேனாவை பயன்படுத்தலாம். ரகசியமாக பண்ணக்கூடிய வசிய முறைங்கிறதுனால யாருக்கும் தெரியாமல் ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும், ஒரு கவனச்சிதறல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும் நான் சொல்லிடுறேன். பிரிந்திருக்கும் நபர்கள் எங்கே இருந்தாலும் திரும்ப வந்துடுவாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, கோவத்தில் இருக்காங்க, என் மேலே வெறுப்பில் இருக்காங்க, என்கிட்ட திரும்ப வரமாட்டாங்க அப்படின்னு மனசு உடஞ்சி போயிருக்கிற நண்பர்கள் தோழிகள் இதை இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நான் போடுற மாதிரி பாக்ஸ்குள்ளே கோடுகள்லாம் போடுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நான் எழுதுகிற நம்பர்ஸை நீங்கள் பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே வந்து ஒன்று, இங்கே நான்கு, இங்கே ஏழு, இங்கே வந்து ஒன்பது.
இங்கே வந்து ஒன்று, இங்கே இரண்டு, இங்கே மூன்று, இங்கே வந்து ஆறு, இங்கே வந்து இரண்டு, இங்கே வந்து அஞ்சு, இங்கே ஏழு, இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து மூன்று, இங்கே நான்கு, இங்கே ஐந்து, இங்கே வந்து ஒன்பது. நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே எழுதுங்க. நீல வாக்கில் எழுதுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அதுக்கு கீழே உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. ஒரு டேப் மாதிரி போட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று நல்ல பாரமான ஒரு பொருள் கீழே வைக்கலாம், பெரிய கல் கீழே வைக்கலாம், அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம், அல்லது புதைக்கலாம். ஓடுற தண்ணியை சிட்டிலெல்லாம் கிடைக்க இருக்காது. அதனால் ஒன்று பாரமான பொருளை கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே வைக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா வெளியே கொண்டு போய் வைங்க. அப்படி இல்லைனாக்கா சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீடுகளுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.